தனுசு ராசி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். மே மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மேஷ ராசியில் அமர்ந்திருக்கிறார். 14ஆம் தேதி ரிஷபத்திற்கு இடம் மாறுகிறார். செவ்வாய் மீன ராசியில் இருக்கிறார். புதன் வக்ர நிவர்த்தி அடைந்து மேஷ ராசியில் அமர்ந்திருக்கிறார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மேஷ ராசியில் சஞ்சரிக்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. சந்திரன் இந்த வாரம் ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். கன்னி, துலாம், விருச்சகம், தனுஷு ஆகிய ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் உள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான 12 ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம், யாருக்கு பண வரவு, யாருக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும் என்பதை இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 5 மற்றும் 6ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதனால் குவாரி நடத்துவதற்கான லைசன்ஸை பெறுவீர்கள். அரசாங்க ஒப்பந்தங்கள் உங்களுடைய அணுக்கமான நடவடிக்கை மூலம் அடைவீர்கள். போட்டி பந்தயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். சந்திரனின் இடமாற்றங்கள் உங்கள் மனதிற்கு உற்சாகத்தை கொடுக்கும். குடும்பத்தினரின் சந்தோஷத்திற்காக இரவு பகலாக உழைப்பீர்கள். செவ்வாய் 4ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதனால் துணிச்சலோடு சில முடிவுகளை எடுப்பீர்கள். குடும்பத்தில் பிரச்சனை வரக்கூடாது என்பதற்காக விட்டு கொடுத்து போவீர்கள். புதன் 5ஆம் வீட்டை பார்க்கிறார். அதனால் பிள்ளைகள் படிப்பில் அக்கறை காட்டுவார்கள். பெற்றோர்களை பெருமைப்படுத்துவார்கள். குரு 6ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதனால் தள்ளிப்போன திருமணங்கள் உங்களுக்கு சிக்கல்களில் இருந்து விடுபட்டு சிறப்பாக நடந்தேறும். புதிய வாகனம் வாங்குவீர்கள். மனைவி பிள்ளைகளின் விருப்பமான பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்வீர்கள். சுக்கிரன் உங்கள் ராசியில் 5ஆம் வீட்டில் பார்ப்பதால் இளம் வயது ஆணும் பெண்ணும் ஒருவருக்கொருவர் மனதை புரிந்து கொண்டு இதயத்தை இடமாற்றிக் கொள்வார்கள். வீட்டில் எதிர்ப்புகள் இருந்தாலும் கடுமையாக போராடி திருமணத்தை நடத்துவார்கள். சனி 3ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதனால் நில விற்பனை உங்களுக்கு அதிக லாபத்தை கொடுக்கும். ராகு 4ஆம் இடத்தில் இருப்பதால் பிள்ளைகளின் கல்விக்காக அதிகம் செலவு செய்வீர்கள். கேது 10ஆம் வீட்டை பார்க்கிறார். அதனால் நண்பர்கள் அனுசரையாக நடந்து கொள்வார்கள். கேட்ட இடத்தில் சுணக்கம் இல்லாமல் பணம் வந்து சேரும். 16ஆம் தேதி அன்று சந்திராஷ்டமம் உங்களுக்கு இருப்பதால் மிகவும் விழிப்போடு இருப்பது நல்லது. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.